بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறியவளாய் எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு உங்கள் மத்தியில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு முஹம்மது ரசூலுல்லாஹ். அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் கல்லையும் மண்ணையும் வணங்கி வந்து அறியாமையில் மூழ்கி கிடந்த மூடர்களாகவும் முரடர்களாகவும் வாழ்ந்த மக்களை ஒரே இறைவனாகி அல்லாஹ்வுக்கு முன்னால் மண்டியிட செய்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல அகம்பாவமும் ஆணவமாய் ஆடித்திரிந்த மக்களை அன்பாளர்களாகவும் பண்பாளர்களாகவும் மாற்றியவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் உயிர் உடலை விட்டு பிரிந்த பின் எல்லாம் முடிந்து விட்டது என்று மமதையில் ஓடித் திரிந்தவர்களை மறுமை நாளை நினைவூட்டி வாழ செய்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அல்லாஹுவின் தூதரை இன்றைக்கு வாயளவில் மொழிகிறோமே தவிர முழுமையாக பின்பற்றக்கூடிய மக்களாக வாழ்கிறோமா என்றால் நிச்சயம் கிடையாது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்தில் முழுமையாக நுழையுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறியிருக்கிறான். எப்படி என்றால், ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகம்மது நபி அல்லாஹுவுடைய தூதர் என்றும் ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவன் அந்த இஸ்லாத்தில் முழுமையாக நுழையட்டும் என்று அல்லாஹ் தன் திருமறையில் தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறான். அப்போ நாம் மார்க்கத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றால் அத்தூதருக்கு அடிபணியக்கூடிய, அத்தூதரை முழுமையாக பின்பற்றக்கூடிய ஒரு உம்மத்தாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹுவும் விரும்புகிறான். எப்படி? எனக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழுங்கள் என்று அல்லாஹ் கூறவில்லை. மாறாக எப்படி கூறியிருக்கிறான்? வத்தியுல்லாஹ வ ரசூலஹு இன் குன்தும் மூமினீன். அல்லாஹ்வுக்கும் நம்பிக்கை கொண்டோர்களே, அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள் என்று தான் அல்லாஹ் தன் திருமறையில் கூறியிருக்கிறான். அப்போ மார்க்கம் என்று எதையெல்லாம் அல்லாஹுவின் தூதர் மூலம் அல்லாஹ் காட்டி தந்திருக்கிறானோ அதை நமது தேவைக்கேற்ப அந்த மார்க்கத்தை வளைத்து கொள்ளாமல் நாம் முழுமையாக பின்பற்றக்கூடிய மக்களாக வாழ வேண்டும். நாம் இன்றைக்கு பார்க்கலாம், தௌஹீத் ஜமாத்தின் வளர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு மக்கள் மத்தியில் நிறைய நன்மையான காரியங்களை நாம் எத்தி வைக்கிறோம். எப்படி எத்தி வைக்கிறோம்? தர்காக்கெல்லாம் போகாதீங்க, அது அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கக்கூடியது. மௌலதெல்லாம் போதாதீங்க, அது நபி அவர்களை அளவுக்கு மீறி புகழக்கூடியதாக இருக்கிறது என்று நாம் என்ன செய்கிறோம்? மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கிறோம். ஆனால் அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? நாங்கள் எங்கள் முன்னோர்களையே பின்பற்றுகிறோம் என்று ஒற்றை வரியில் அவர்களுடைய கடமையை முடித்து விடுகிறார்கள். இதைத்தான் அல்லாஹுவும் கூறி காட்டுகிறான். எப்படி கூறி காட்டுகிறான்? அல்லாஹ் அருளியதை நோக்கியும் இத்தூதரை நோக்கியும் வாருங்கள் என்று அவர்களிடம் அழைக்கப்பட்டால் அவர்கள் கூறுவார்களாம். என்ன கூறுவார்கள்? எங்கள் முன்னோர்களை நாங்கள் எதில் கண்டோமோ அதிலேயே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று கூறுவார்களாம். இப்படி அவர்களுடைய தேவைக்காகவும் அவர்களுடைய ஆசைக்காகவும் அல்லாஹ் காட்டி தராத நபி அவர்கள் வழி இல்லாத ஒரு அனாச்சாரத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். அதற்கு முன்னோர்களையும் முன்வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இப்படி கூறக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் பதிலடி கொடுக்கிறான். எப்படி பதிலடி கொடுக்கிறான்? அவலவுக்கான ஆபாஹும் லா யகிலூன ஷையோ வலா யஹ்ததூன். அவர்களின் முன்னோர்கள் எதையும் விளங்காமல் இருந்தாலுமா, எதையும் விளங்காமலும் நேர்வழி பெறாமல் இருந்தாலுமா என்று கேட்கிறான். எப்படி? அவர்கள் ஒன்றும் தெரியாமல் ஒரு முட்டாளா இருந்தா கூட நீங்க அவர்களை பின்பற்றி வாழ்வீங்க என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டுகிறான். மேலும் அவர்கள் இந்த மார்க்கத்தை விளங்காமல் கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கிறது என்றால், நீங்கள் எல்லாம் புதுமைவாதிகள், நீங்கள் எல்லாம் புதுமையை உண்டாக்கக்கூடியவர்கள், மேலும் நீங்கள் எல்லாம் இப்ப வந்தவர்கள் என்று நம்மை பார்த்து கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் இந்த மார்க்கத்தில் புதுமையை உண்டாக்கவில்லை. ஏனென்றால் நபி அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள், இந்த மார்க்கத்தில் யார் புதுமையை உண்டாக்கிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று கூறி காட்டியிருக்கிறார்கள். மேலும் இந்த மார்க்கத்தில் நாங்கள் எதையும் புதியதாக உண்டாக்கவில்லை. ஏனென்றால் இந்த மார்க்கம் நபி அவர்களுடைய காலத்திலேயே நிறைவு பெற்று விட்டது என்று அல்லாஹ் கூறியதை நபி அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். எப்படி? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த மார்க்கத்தை இன்றோடு நான் முழுமைப்படுத்தி விட்டேன் என்று நபி அவர்களுடைய காலத்திலேயே அல்லாஹ் இறக்கிய வசனத்தை நபி அவர்கள் நமக்கு கூறி காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிறைவு பெற்ற மார்க்கத்தில் கந்தூரி கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் கூறினோமா? இல்லை நபி அவர்கள் கூறினார்களா? ஃபாத்திஹா ஓத வேண்டும் என்று நாங்கள் புதுமையாக கூறினோமா? இல்லை நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறையா? மேலும் தர்காவில் அவுலியாக்களை வணங்க சொல்லி நாங்கள் கூறினோமா? அல்லது நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறையா? இப்படியெல்லாம் புதிதாக உண்டாக்கியவர்கள் நம்மை பார்த்து புதுமைவாதிகள் என்று கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் பார்க்கலாம், எப்படி என்றால் தௌஹீத் ஜமாத்தை விட சுன்னத் ஜமாத்துகள் அதிக அதிகம் நன்மைகளை செய்வதாக, அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளை புரிவதாக நினைத்து கொண்டு சலாத்துன் நாரியா, திக்ரு இது போன்றெல்லாம் ஓதுவார்கள். ஆனால் அவர்களுடைய கடமையான காரியங்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்றும் இருக்காது. மேலும் அவர்களுடைய வழிபாடுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? ஏதோ ஒரு உணவு பண்டத்தை சார்ந்தே இருக்கிறது என்று கூட சொல்லலாம். எப்படி என்றால் மௌலதுன்னா சோறு கொடுப்பாங்க, ராத்திப்னா கொண்ட கடலையும் பாதாமும் கொடுப்பாங்க. இப்படி அவர்களுடைய வழிபாடுகளில் ஏதோ ஒரு உணவு பண்டங்களை சார்ந்து தான் அவர்களுடைய வழிபாடுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் நற்செயல் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் அல்லாஹுவிடத்தில் அங்கீகரிக்கப்படுமா? தூதர் காட்டி தந்த வழிமுறையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது ஒவ்வொரு நற்செயலுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கிறது, ஒவ்வொரு ஆர்வத்திற்கும் ஒரு வரையறை இருக்கிறது. ஆனால் எவரது வரையறை நபி அவர்களை சார்ந்து இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெற்றார். எவரது வரையறை மற்றவரை சார்ந்து இருக்கிறதோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வணக்கம் என்றால் 20 ரக்காயத்திலிருந்து 200 ரக்காயத்து வரைக்கும் விழுந்து விழுந்து தொழுவதுதான் வணக்கம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது மட்டும் கிடையாது, தொழுவது மட்டும் வணக்கம் கிடையாது. நபி அவர்கள் எதையெல்லாம் காட்டி தந்திருக்கிறார்களோ அவற்றை நாம் செயல்படுத்தி வந்தால் அது ஒவ்வொன்றும் வணக்கமாகத்தான் கருதப்படும். அதே போன்றுதான் நபி அவர்கள் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் நபி அவர்களுடைய போதனையின் அடிப்படையிலேயே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அதனால் தான் அன்றைய காலத்தில் சத்திய சஹாபாக்கள் என்று சரித்திரம் பெறக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அதே போல அந்த சரித்திரத்தை நாம் பெற வேண்டும். நம்முடைய சமுதாயமும் அல்லாஹ் உருவாக்கிய நபி அவர்கள் உருவாக்கிய அந்த முதல் சமுதாயம் போல் நம்முடைய சமுதாயம் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முகமது ரசூலுல்லா என்று கலிமாவின் அடிப்படையில் முகமது நபியை மட்டுமே பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.